நானே நானே ஆ ஆ
சென்றமுறை கண்டோர் கதிகளங்கு கொஞ்சை கந்தல் வேத்தாடை முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரத்தி கூட்டங்கள் சந்திரன் சூரியன் அக்னி வாழும் தேவர் மூவர் அடைந்து நான் இருக்கு. நான் யார்? நான் யாருக்கு பிறந்தேன்? என் தாயோ என் தந்தையோ நான் யார்? எங்கே எப்படி பிறந்தது?
கத்திரிக்காய் தோட்டத்திலே கத்திரிக்காய் பூச்சிக்காரே.
எங்கேயோ மானம் விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. மூஞ்சா சேர்க்கிறாங்க. எங்கேயோ மானம் விடுறாங்க வர ஓட்டா எனக்கு கொடுக்குறான் மானம். உங்க பாக்கட்டா அடங்க அம்மா போட்டார் மாட்டியா?
என்னடா
நேரா பார்த்தா என்னடா வாய் திறக்காதடா, வாய் திறக்காத. ஒத்த சாத்துக்கடை.
ஏய், எங்கடா போற?
ஏய் வாய் திறந்துடா, ஒத்த சாத்துக்கடை.
அட உங்க அம்மா மூஞ்ச வச்சு எறியறான் பாரு, கேள்வி சூத்தாடா.
ஆவடுறான் வந்து மானாவாரி அடிக்கிறான்.
டேய் அடி தேவடியாப்பலா.
ஒத்த கட்டு மட்டில் கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறான் அவன். ஏய் அடங்க அம்மா போட்டார் மாட்டியா?
டேய், என்னடா?
ஏய்
சாணி வாரி கிருஷ்ணா வரான் பாரு, தேவடியா.
மரியாதை அப்படியே ஓடி போய் மாட்டேன். தண்ணி வெட்டி அப்படியே.
டேய்,
ஐயோ வராண்டி அம்மா. டேய் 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 டேய்.
நான் எப்ப மட்டுமே என்ன பார்த்தாருங்க? எங்கடா
யாருக்கு சொல்லிட்டா உங்க அம்மா தாலி யாருக்கா? யாருக்கு சொல்லிட்டா?
நான் கேட்டேன், நான் கேட்டேன்.
உங்க அம்மா தாலி யாருக்கா?
ரமேஷ்,
என்னடா
டேய், தோலை அறுப்பது என்றால் என்ன?
என்ன
ஐயோ ஐயோ,
தாலிய தாலி என்றா
ஆ, தோலை என்றால்
தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்திலே கட்டுவதென்றால் என்ன?
பெண்கள் கழுத்தில் கட்டுவதென்றால் திருமணம். திருமணம்.
திருமணம் என்றால் என்ன?
ஆடா போடா.
திருமணம் என்றால் ஆணும் பொண்ணும் ஒன்னா சேரும்.
ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்வதென்றால்
ஐயோ, ஆணும் பொண்ணும் ஒன்னா சேருதுன்னா லோடு ஆக்குறது. லோடு லோடு
லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆக்குறதுனா லோடாக்குறது வெளியே வந்து வேறுது.
வெளியே வந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ
மாத்தா என்ன பிளேடு மாதிரி இறக்குறான்டா அவன்.
மாட்டா மாட்டாடா.
ஏய், விளையாடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
சேவிங் சேவிங் செய்வது என்றால் என்ன?
சேவிங் செய்வது. வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
என்ன என்ன தூக்கி வைப்பது? ஏய், என்ன தூக்கி போய் வைப்பது என்றால் என்ன?
போடா
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன?
போடா என்றால் அழைத்தல்.
அழைத்தல் என்றால் என்ன?
அழைத்தல் என்றால் போய் அல்லது உரைத்தல் என்றால்
உரைத்தல் என்றால் உரைத்தல் என்றால் என்ன?
உரைத்தல் என்றால் ஏ என்றால் பி,
என்றால் என்ன?
யாருன்னு சொல்லிட்டாரா?
ஏன்டா மானாவாரியா அடிக்கிற?
தாலி அறுப்பது என்றால் என்ன?
ஐயோ மாத்தா லூசு பலிக்கிறான்.
ஏய், அப்படி என்றால் லூசு என்றால் என்ன?
லூசு தானே?
லூசு என்றால் என்னவென்று ஆபரேட்டருக்கு தான் தெரியும். வா ராஜா,
வா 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 வாங்கி வாங்கி வெயிட் பண்ணியா.
உக்காந்து தூங்கிற. வா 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 வா.
லூசு என்றால் நான் கேட்கறேன் சாமியா, அவனை கேளுங்க.
அது வேண்டாம்.
அந்த சாமான் அந்த சாமான் இந்த சாமான் கேளுங்க.
ஏய்,
லூசு என்றால் என்ன சொல்லு.
லூசு என்றால் என்ன? ஏய்,
அடிக்கிற அடி பாவாடை தூக்குதா?
ஏய்,
ஐயோ போட்டு விட்டாடா, லூசு தானே?
ஏய்,
லூசு லூசு தானே?
ஏங்க அவன் பேர் என்னன்னு கேள.
ஏய்,
அவன் பேர் என்னன்னு கேள.
உன் பேர் என்ன? ஏய்,
ஏய் உன் பேர் சொல்றா.
உன் பேர் நீ தான் சொல்லிட்டு போகணும். சொல்றா, உன் பேர் என்ன? ஆபரேட்டர் தெரியாதா?
ஏய் உன் பேர் சொல்றா. தெரியுமுங்க சொல்றா நீதான்.
ஐயோ,
என்ன சேகரா?
பெரிய சாகர் இல்ல, நாய் சேகர்.
ஏய்,
நாய் சேகர். நாய்
நாய் சேகர் என்றால் என்ன?
ஐயோ நாய் அவன் பேருடா.
அப்படியா? ஏய் பேர் இருக்குல்ல, உன் பேர்
ஆ ஆ
அண்ணா எல்லா ஊர்லயும் சொன்னார் தானே,
என்ன?
ஆ
உங்க ஊர்ல சொல்றது அசிங்கப்பட்டு சொல்ல அவரு.
மரியாதை பொண்ணு நினைக்கிறேன்.
ஏன்னா வண்டியில வேகமா வந்தாங்க சருன்னு வந்துருவான். இவன் வர்ற வண்டிக்கு பொறுமையா வருவான். எல்லாரும் நாய் சேகர் நாய் சேகர்னு கூப்பிடுவாங்க. அதுக்குதான் வள்ளுவன் மாட்டாங்க. ஏய்
ஏய் கடவுளே, உன் பேர் என்ன?
ஆ குண்டோர் மகன் டுமிக்கி சூத்தன்.
உன்னுடைய பெயர் என்ன? ஏய்
ஐயோ எம்மா நீ எங்கம்மா இருக்கிற? மானாரியா பேச்சு ஓட்டு போட்ட போற வரலாம் அடிக்கிறமா. என்ன வந்து கூட்டு விடுவா, என்ன வந்து கூட்டு விடுவா.
இப்ப என்ன சொன்ன?
அம்மா
அம்மா என்றால் என்ன? என்ன?
அம்மா என்றால் நம்மை பெற்றெடுக்கும் தாய்.
பெற்றெடுக்கும் தாய் என்றால் என்ன?
ஏய் நானே
வாய தர
ஒரு குழந்தையானது இந்த மண் மீது பிறக்க வேண்டும் என்றால் ஒரு தாயானவள் ஒரு குழந்தையை வயிற்றிலே பத்து மாதம் சுமந்து பெற்றெடுப்பவள் தான் தாய்.
பிறக்க வேண்டும் என்றால் பெற்றெடுப்பதுதான்.
ஆமா, ஒரு தாய் இல்லை என்றால் ஒரு குழந்தை கிடையாதுங்க.
அப்படி என்றால் உனக்கு உங்க அம்மா இருக்கிறார் கிடையாது.
கிடையாது.
அப்படி என்றால் உனக்கு உங்க அம்மா இருக்கிறாங்களா?
ஆ, எனக்கு அம்மா இருக்கிறாங்க.
அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் கமலா.
ஆரஞ்சு கமல் ஆரஞ்சு.
ஏய் பாபி, உன்னுடைய தாய் இருக்கின்றதா?
ஏங்க எங்க அம்மாங்கிறா சீகாமி.
உங்க அம்மா பேர் என்ன?
சீக்கிரம் காமி.
ஏய் சிவகாமி.
எங்க அம்மா பேர் சிவகாமி.
ஏய்
இவங்க அம்மா பேர் வந்து எல்லம்மா.
எல்லம்மா,
மிருதங்கம் அம்மா பேர் வந்து காசிமா.
காசிமா
உங்க அம்மா பேர் என்ன?
ஆபரேட்டர்
உங்க அம்மா பேர் என்னவா?
ஆபரேட்டர் உங்க அம்மா பேரு இருளாயி.
இருக்கிறாளா?
இருட்டிலே பெற்றுட்டாங்க தான் கடையில் இருக்கிறாங்க.
ஏய் கோத்தா இருக்கிறாளா?
உங்க அம்மா பேரா? உங்க அம்மா பேருனா? எங்க அம்மா பேரு கமலா. ஆ பார்த்தா லைன்ல வருதா?
ஐயோ
நான் கமலா, உங்க அம்மா பேரு கமலா லைன்ல வருதா?
ஆஹா. ஏய்
நீங்க பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க அவன்.
ஏமா தரையத்துல வந்து அடுத்த வருஷம் ஒரு எட்டு லட்சம் அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துரும்.
அப்படி என்றால்
மூணாவது பப்புன்னு அவரு.
ஆமா, ஆனா அடி மட்டும் ரெண்டு தான் வாங்குவாரு.
அடுத்த வருஷம் அதிகமா வாங்குவாரு.
மச்சான், ஏய் நல்லா இருக்குதுடா வாடா. ஏய் வேக்காட்டு கடுப்பு சூப்பரா இருக்குது வா மச்சான்.
ஏய் பெருசு,
ஆ,
எப்படி இங்க நாடகம் போடுவாங்கன்னு அவனுக்கு தெரியும்.
ஏய்
தெரிஞ்சுதான் அவன் புது லிங்கத்தன் கட்டிக்கிறான். ஏன்னா அடிப்பியாது வாங்கக்கூடாது வலிக்காதுன்னு சொல்லி தெரியாதா?
ஏய் அம்மா இருக்கின்றார்கள்.
உலகத்துல எல்லாருக்கும் அம்மா இருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆமா.
நான் யாரு?
ஆ, ஐயோ யாரு?
நான் யாருக்கு பிறந்தேன்? எனக்கு தாயாரு
உம்மா யாரு? எங்களை கேட்டா எங்களுக்கு எப்படிடா தெரியும்?
என்னடா அவன் லூசு மாதிரி அடிச்சாங்கடா.
எப்படி தெரியும்?
என்ன கேட்டா
உம்மா யாருன்னு எங்களை கேட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு தெரியும். உங்க அம்மா இருக்கிறாள், அப்ப எங்க அம்மா எங்க?
ஆமா. சரி, நான் நான் கேக்குறேன்.
ஏய் உங்க அம்மா யாருக்கு எப்படிடா தெரியும்?
எங்க அம்மா பேர் கமலா, உங்க அம்மா பேர் என்ன? தெரியாது. ஏன்டா வந்தா? ஏய் மத்தா கொலை பண்ற ஏனியா? எங்கிட்ட வந்தீங்க?
அப்ப நான் பொலாம பொண்ணா?
நீ யாரு கேக்குறா?
ஐயோ
டேய் வாங்க ரோஜா, உனக்கு அம்மா இருக்கிறாங்களே, அதுக்கு மாதிரி எனக்கு அம்மா எங்க யார் இருக்காங்க?
ஆ ஆ வாயிங்க. ஆமா. ஆ சாமி
எப்படி இருக்காங்க?
ஏய் பெருசா பார்க்கணும் தானே போய் கேட்கணும்.
சத்தியமா எனக்கு தெரியாது சாமி. நீ யாருக்கு அம்மான்னு தெரியாதுங்க.
கன்ஃபார்ம் லூசுடா அவன்.
இவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரியும்.
சாமியா மத்தவங்க பேச்சு கேட்காத ஐயா, நான் வாய் சேர்த்து பிடிச்சிங்க.
யாரு நீயா?
ஆமாங்க ஆமாங்க.
கேள்விப்பட்டுக்கிறீங்க சேத்துப்பட்டுல சேத்துப்பட்டுல மோன பண்ணி எடுத்து போய வேண்டியதான். ஏய் நீ வாங்க.
ஆடா என்னடா அவன்
ஏய் உனக்கு உங்க அம்மா இருக்கணும், எனக்கு எங்க அம்மா இருக்கணும்.
பார்த்தா நான் என்ன சவரம் நானே அங்கிட்ட கேட்காதே, அங்கிருந்து வேலை இங்கே கூப்பிடுறான்.
ஏய் நான் அழைத்தால் வர வேண்டும், போய் என்றால் வர வேண்டும், போய் என்றால் போக வேண்டும்.
ஆ சரி, ஆமா சரி வாய்.
ஏய் போய்.
ஓய்
ஏய் நீ போ, நீ வா.
என்னடா சரி, நான் நான் கேட்டேன் நான் கேட்டேன்.
என்னடா? ஏய் எப்படி என்றால் பெற்ற தாய் எங்கே?
அம்மா பெத்தவங்களா? அம்மா பெத்தவங்க எனக்கு எப்படியா தெரியும்?
டேய், அவங்க அம்மா பத்துங்களை கேட்கலடா, அவர் பத்துங்களை கேட்கறாரா?
ஆ
என்னை இந்த என் தாய் எங்கே?
அந்த தேவடியா உங்களுக்கு தேவடியா கேளுங்களா? ஆனா உங்க கண்ண உங்க பையா எனக்கு எப்படியா தெரியும்? அடடா ஓய் போயா, எனக்கு எப்படி தெரியும்? இவங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியுமா? இல்ல இவங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியுமா?
மச்சான், ஏய் அடுத்து என்ன தானே கூப்பிட போறான், மொத்த கூப்பிட்டுருக்காங்க.
உங்க அம்மா யாரு எனக்கு எப்படியா தெரியும்? ஏ டேய் வா எலப்பா வா.
வாங்க சரிப்பாவா.
வீட்டுல கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுங்க. சாமியா வா. இந்த மாதிரி பேசி நின்னா உங்க அம்மா கண்டுபிடிக்க முடியாது. உங்க அம்மா யாரு கண்டுபிடிச்சு ஆகணும்.
இவளை பெற்றெடுத்த தாயை தந்தை யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் சுத்தி சுத்தி வர வேண்டாம்.
கண்டுபிடிக்கணும். வா போலாம்.
புறப்படு.
என் மகன் பண்டாசுரனை இதுவரை காணவில்லையே. மகனே பண்டாசுரா, மகனே, மகனே பண்டாசுரா,
என்ன மகனே பண்டாசுராவா? அப்படி என்றால் என் தாயோ தந்தையோ?
உன்னுடைய தாய் நான், உன்னை படைத்தவள் நான்.
யாரு? நீயா?
ஆமா
அம்மா தாயே, அம்மா பணிந்தேனே பணிந்தேன் அம்மா, உன் பாதம்
மகனே,
சக்தி ஒன்று சமயம் பதினாறு பிறப்புகள் நூத்தி எட்டு அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு. அம்மா என்னை படைத்தவர் தாயே.
என்னை மனதோடு வாழ்த்துகிறேன்.
வாழ்க மகனே, வீரம் தீரம் விவேகத்தோடு நீ வாழ்ந்திருக்க வேண்டும்.
அம்மா,
வாழ்க வாழ்க.
அம்மா, என்னை எதற்காக படைத்தீங்க? என்னை அழைக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது பண்டாசுரா.
அம்மா, என்ன?
மகனே, நான் யார் என்று உனக்கு தெரியாது.
ஆ,
உலகால நாடகி, இந்த உலகத்தை படைத்தவன்.
படைத்தவர்
ஏனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவள் நான் இருக்கிறேன், என்னை விட உயர்ந்தவள் இருக்கிறாள் என்று ஆணவத்தோடு உரைத்துக் கொண்டிருக்கிறார்.
யார்?
என் தங்கை அவள்தான் கங்கை.
கங்கையா?
ஆமா, அது மட்டுமில்லை, மும்மூர்த்தி தர்மத்தை அடக்க வேண்டும், ஆணவத்தை ஒழிக்க வேண்டும், அக்கிரமத்தை அழிக்க வேண்டும்.
ஆகையால் அழைக்க வேண்டும். தாயே, அப்படியா?
இந்த உலகில் உயர்ந்தவள் சக்திதான் என்று யார் உரைக்கிறார்களோ அவர்களை விட்டுவிடு.
விட்டுவிடு.
இந்த உலகத்தில் கங்கை தான் உயர்ந்தவள் என்று யார் உரைக்கிறார்களோ அவர்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி என்னுடைய அழைத்து வர வேண்டும்.
உரைக்கின்றாரோ தாயே, என்னை படைத்து பள்ளி புறப்படுகிறேன். ஈரேழு பதினாறு உலகமும் செல்கிறேன். அனைவரை சந்திக்கிறேன். சக்தி என்று அதை உரைத்தால் அவர்களை விட்டு வருகிறேன். கங்கா என்று உரைப்பவர்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி அவர்களை சிறைபிடிக்கின்றேன்.
மகனே, வெற்றி உனக்கு.
அப்படியாகட்டும், புறப்படுகிறேன்.
புறப்படு சந்திரோ.
உலகத்தின் தூக்கம் விளையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஒரு நாள் பொழுதும் புல.